ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களுக்கு, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, குழந்தை பிறந்தவங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ரீசெண்டாக வந்து ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்க வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் கேட்குறீங்க. ஸோ குழந்தை வரும் தள்ளி போகுது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் இந்த ஒரு தீபம், இந்த ஒரு விளக்கு ஏற்றுனீங்க அப்படின்றப்போ சீக்கிரமாக குழந்தை வரும் கிட்டங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த தீபம் சொல்ல போகிறேன். இதை நிறைய பேர் பண்ணி ஏற்றி பலன் கண்டிருக்காங்க. அதனால தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒருவருடைய வாழ்க்கையில் தன்னை மீறி தனக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இருக்குன்றப்ப அது கடவுள் தான் இல்லைங்களா? அந்த சக்தி நம்ம என்ன சொல்லுவோம்? தெய்வ ஆற்றல் சொல்லுவோம். நமக்கு நன்மைகளை செய்யக்கூடியது, முக்கியமாக நமக்கு வரக்கூடிய தீமைகளை தடுத்து நிறுத்தக்கூடியது. இப்படி தெய்வ ஆற்றல் வந்து நம்மக்கிட்ட இருக்கணும். முக்கியமாக நம்மக்கிட்ட வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களா இருந்தாலும் சரி, திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஏன் ஒரு வருஷம் 2 வருஷமே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த தம்பதிகள் நீங்கள் ரொம்ப மனசு கஷ்டமாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஏக்கமாக இருக்கும், ரொம்ப வருத்தமாக கூட இருக்கும். என்ன எனக்கு நம்மளுக்கு மட்டும் நிற்கலையே, பின்னாடி கல்யாணம் ஆனவங்களுக்குலாம், நம்மளுக்கு பின்னாடி ஆனவங்களுக்குலாம் குழந்தை பிறந்துருச்சு, ரொம்ப வருத்தத்தில் இருப்பீங்க இல்லையா? உங்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும், உங்களுடைய சாபங்கள் நிவர்த்தி ஆகும். இப்போ குழந்தை வரம் தள்ளி போகுது அப்படின்றப்போ ஜோதிட ரீதியாவோ ஆன்மீக ரீதியாவோ நம்ம பலன் பார்க்க போகணுன்றப்போ உங்களுக்கு குலதெய்வ சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பித்ரு சாபம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, உங்கள் மூதாதையர் ஏதாச்சும் ஒரு பாவம் பண்ணியிருக்காங்க அது உங்களை பண்ணுதுன்னு சொல்லுவாங்க, நேரம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரி, இது மாதிரி விஷயங்கள் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? ஸோ இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்றப்போ, இது மாதிரி சொன்னாலும் சரி சொன்னாலும் சரி, உங்களுக்கு மனசுக்கு நம்பிக்கை கிடைக்கணுன்றப்போ நான் இப்போ சொல்கிற ஒரு தீபத்தை உங்கள் வீட்டில் ஏற்றுனீங்கன்றப்போ அதுக்கான பலன் பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த தீபத்தை வந்து நீங்கள் யார் நினச்சி ஏற்றணும் அப்படின்றப்போ குலதெய்வத்தை நினச்சி ஏற்றணும், சரிங்களா? குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்குது அப்படின்றப்போ நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அருள் கிட்டும். குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு தான் உங்களுக்கு ஏற்ற முடியுதுன்றப்ப தாராளமாக ஏற்றுங்க, வீடு பக்கத்தில் தான் இருக்குன்றப்ப. அப்படி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு என்னால் விளக்கு ஏற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே குலதெய்வத்தை படம் வச்சியோ இல்லை குலதெய்வத்தை ஃபோட்டோ மாதிரி பிரிண்ட் பண்ணி வச்சியோ வீட்டில் வந்து ஏற்றுங்க, நல்லா ரொம்ப நல்ல விஷயம், சரிங்களா? ஒரு சில பேருக்கு குலதெய்வமே என்னன்னு தெரியாது. அதையும் மீறி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மேற்கொண்டு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தவிர்க்க முடியாமல் ஃபஸ்ட்டு குலதெய்வம் தெரிலன்றப்ப அது என்ன தெய்வம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம குலத்தை காக்கின்ற தெய்வம் குலதெய்வம். அவங்க நம்ம வழிபடாமல் விட்டுட்டோம் அப்படின்றப்போ நம்மளுக்கு அடுத்தடுத்து பிரச்சனைகள் வரும். நம்மளுக்கு பிடிச்ச ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வெளியே நிற்கிறாங்க அப்படின்றப்போ அவங்க நம்ம அழைச்சோன்னா மட்டும் தான் வீட்டில் வந்து உட்காருவாங்க, வந்து நம்ம சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு போவாங்க. குலதெய்வமும் நம்ம எப்போ கூப்பிடுவோம் அப்படின்றது ஏக்கமாக பார்த்துட்டே இருக்கும், சரிங்களா? அதனால் குலதெய்வத்தை எல்லாரும் கண்டிப்பாக வழிபடணும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் குலதெய்வத்துக்கு எதிராக நம்ம மாறிட்டோம் அப்படின்னு நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாபம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அப்படி குலதெய்வம் சாபம் பெற்றவர்கள், குலதெய்வ மீது உங்கள் மேலே கோபம் இருக்கிறவங்க, குலதெய்வம் சரி, இதெல்லாம் நான் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா வீட்டில் எந்த ஒரு நல்ல விஷயம் நடக்காது.
சுபகாரியங்கள் வந்து நடக்கவே நடக்காது. முக்கியமாக வீட்டில் வந்து பண கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்து வந்து விபத்துக்கள் ஏற்படுற மாதிரி இருக்கும். வீட்டில் ஒரே சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்றப்ப குலதெய்வத்தோட அருள் இல்லைன்னு அர்த்தம். இந்த குலதெய்வ வழிபாட்டை யார் வேணாலும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. என்ன பண்ணுறோம் அப்படின்றத சொல்லுங்கள். ஒன்றுமே இல்லை, பூஜை அறையில் குலதெய்வத்தை படத்தை வச்சுட்டு ஒரு சின்ன மண் அகல் விளக்கு மாதிரி வைக்கணும், சரிங்களா? ஒரு சின்ன மண் விளக்கு எடுத்துக்கோங்க, சுத்தமாக தொடச்சிக்கோங்க. நல்லா செக்கில் ஆட்டினாலன்னு எடுத்துக்கோங்க, வேறு எதையும் பயன்படுத்தக்கூடாது, உபயோகிக்கக்கூடாது. பஞ்சு திரி எடுத்துக்கோங்க. ஒரு சிறிய தாம்பூல தட்டு எடுத்து அது மேலே இந்த மண் அகல விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு குலதெய்வத்தை மனசார நினச்சி தீபம் ஏற்றணும். முக்கியமான விஷயம், அந்த தீபத்தில் ஒரு சொட்டு தேன் ஊற்றணும், 3 மிளகு போடணும். இப்படி போட்ட பிறகு அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய வேண்டுதல் நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அதாவது நாங்கள் தெரியாமல் செய்த தவறை மன்னிச்சுக்கோங்க, ஏற்றுக்கோங்கன்னு சொல்லணும். எங்கள் குலதெய்வத்தை விரைவிலே எங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் காட்டணும். தெரியாதவங்க, குலதெய்வம் தெரியாதவங்க இந்த மாதிரி சொல்லணும். இதை ஏற்றுறவங்க ஃபஸ்ட்டு இந்த வார்த்தையை சொல்லணும். சொல்லிட்டு குலதெய்வமே என் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடணும். இந்த தீபத்தை குலதெய்வம் நினச்சி தொடர்ந்து 44 நாட்கள் நீங்கள் தொடர்ந்து ஏற்றிட்டு வந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக குலதெய்வத்தால் மன வருத்தங்கள் ஏதாச்சும் இருக்குன்றப்போ அவங்களுக்கு எல்லாம் சரியாகும். முக்கியமாக குழந்தை வரம் தள்ளி போன தம்பதியருக்கு வந்து குழந்தை வரம் சீக்கிரமாக கிட்டுங்க. நிச்சயமாக இது நிறைய பேர் இப்போ ஒரு குழந்தை வரம் தள்ளி போகுதுன்னா கூட பௌர்ணமியோ அமாவாசையோ குலதெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்ற தொடர்ந்து ஒரு மூன்று அமாவாசைக்கு பண்ணணும்னாவே அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். எல்லாருக்குமே ஒரு சில பேர் இதெல்லாம் நம்புவாங்க, ஒரு சில பேர் இதெல்லாம் நம்ப மாட்டாங்க. இப்போது அந்தந்த மதத்துக்கு அந்தந்த உரிய தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா? நான் வந்து குலதெய்வம்ன்றது இந்து மதத்துக்கு சொல்லப்படுறேன். இப்போ நீங்கள் வேறு யாராச்சும் இருந்தீங்கன்றப்போ உங்களுக்கு என்ன தெய்வம் இருக்காங்களோ அவங்கள நினச்சி நீங்கள் தீபம் ஏற்றுவீங்களோ, நீங்கள் கேண்டல் ஏற்றுவீங்களோ, இல்லை சும்மா வழிபாடு செய்வீங்களோ, நீங்கள் அதை மாதிரி பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் முறைக்கு ஏதாச்சும் ஒரு முறைகள் ஒன்று இருக்கும் இல்லையா, அது பண்ணி பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும். இது எனக்கு அனுபவ ரீதியாக நான் பலன் கண்ட விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நிச்சயமாக இப்போது 40 நாள் ஏற்றிட்டே இருக்கீங்க, ஒரு 10 நாள் ஏற்றினோடனே எனக்கு மாதவிடாய் வந்துருச்சுன்றப்போ அந்த அந்த 3 நாள் நல்லா கேப் விட்டு அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஏற்றுங்க. எப்போ ஏற்றுனா, எப்படி வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்களோ அதே மாதிரி இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க, சரிங்களா? ஏற்றி வச்சுட்டு சாமிக்கு குலதெய்வத்துக்கு விழிச்சா பானகம், அதாவது வெல்லம் போட்டு தண்ணி கொஞ்சம் எடுத்து வைக்கணும், சரிங்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் வீட்டில் பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா, சுருட்டு, அவல், விபூதி, அது மாதிரி ஏதாச்சும் நைவேத்தியம் அவங்களுக்கு வந்து படைக்கணும், சரிங்களா? வீட்டில் சும்மா தான் ஏதாச்சும் செய்கிற ஒரு சக்கரை பொங்கலோ முடிக்கிற நாள், தொடங்குற நாளும் முடிக்கிற 41வது நாளும் இது மாதிரி பண்ணுங்கள். டெய்லியும் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக பலன் கிட்டும். இப்போ ஒரு சில பேருக்கு ஒரு டைம் பண்ண உடனே பலன் கிடைச்சிரும். இன்னும் ஒரு சில பேருக்கு 2 டைம் பண்ண உடனே தான் பலன் கிடைக்கும். இந்த 41 நாட்கள் முடிஞ்சு கொஞ்சம் கேப் விட்டு அசைவம் சாப்பிடலாமா? தாராளமாக அசைவம் சாப்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. குளிச்சுட்டு ஏற்றணும். டெய்லியுமே டெய்லியும் தலை குளிக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் குளிச்சுட்டு ஏற்றினா போதும், வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? ரொம்ப எளிமையான பதிவு. ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் பூஜை அறையில் உட்காந்து உங்களை யாரெல்லாம் மனசு கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்கள் எதெல்லாம் மனசு கஷ்டப்படுறீங்க, குழந்தையால் நீங்கள் எவ்வளோ மனசு வருத்தமாக இருக்கிறீங்கன்றதை சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட. நீங்களே வந்து குழந்தையா போகிறாங்க அப்படின்னு அவங்கள கூப்பிடுங்க, நிச்சயமாக அவங்க வந்து பிறப்பாங்க.
நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை வர கிட்டும். இது அனுபவபூர்வமாக நான் கலண்ட விஷயத்தை சொல்லிட்டு இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்க்குற எல்லாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா அழகாக க்யூட்டாக சீக்கிரமாகவே குழந்தை பிறக்கணுன்றதை நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. மருத்துவ ரீதியாகவும் போக ஆன்மீக ரீதியாக போகிறதால என்ன விஷயம்னா, இது இப்போ தீபம் ஏற்றுறது வந்து உங்களை வருத்திக்கிட்டு பண்ணுங்கன்னு எதுவுமே சொல்லவில்லை. தீபம் ஏற்றுறப்ப நம்ம வீட்டில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும். ஓகே, நம்ம தீபம் ஏற்றுறோம், நம்மளுக்கு சீக்கிரமாக குழந்தை நின்றுன்ற ஒரு மோட்டிவேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி ஒரு சில கெட்ட தாட்லாம் இருக்கும்ல, விளக்கு ஏற்றும் போது அந்த கெட்ட தாட்லாம் போகும். சாமி முழு மனசார் நினைக்கும் போது நம்மக்கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டிலாம் குறைய ஆரம்பிக்கும். நம்மளுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி உத்வேகம் கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி பதிவுகள் வெளியிடுறாங்க. இது பலன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களை சுற்றி இதெல்லாம் நடக்கும்ன்றது அந்த பதிவில் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.